அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து Rajeevan. இப்போ நான் தொண்டமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் நிற்கிறேன். ஆலயத்தினுடைய வருடாந்த உற்சவம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உற்சவ காலத்தில் இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி, அதாவது கல்யாணத்துக்குரிய நாள், திருமணத்துக்குரிய நாள் என்றபடியால் இந்த ஆலயத்தில் 108 பேருக்கு, கிட்டத்தட்ட 108 அல்லது 111 பேருக்கு இந்த இடத்துல திருமணமாகி இருக்கிறது. சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் இந்த திருமணத்தை நடாத்தி வைத்திருக்கிறார். தாலி முதல் கொண்டு கூரை, மாத்து மாலை என்று சொல்லி அனைத்தையுமே அவர் இந்த விடயத்தில் செய்திருக்கிறார். இந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். இந்த பாருங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த 108 ஜோடிகளுக்கான திருமணம். ஒரே மாதிரியான ஆடைகள் அணிந்து அவங்க போய் கொண்டிருக்கிறாங்க. உற்சவ காலம் என்றதால ஏராளமான பக்தர்கள். அதே சமயத்தில் இன்றைய தினம் 108 பேருக்கு திருமணம் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். ஆனால் அது இறுதி நேரத்தில் 111 பேராக கூடியிருந்தது. அப்ப 111 பேரினுடைய உறவினர்கள், அவர்களுடைய நண்பர்கள், இதை தவிர சந்நிதியிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று வேண்டுதல், அதாவது நேர்த்தி கடன் வைத்திருந்தவர்கள் கூட இன்றைய தினம் அவர்களுடைய திருமணமும் அங்கே நடந்திருந்தது. அப்ப இந்த 111 ஜோடிகள், அதே சமயத்தில் மற்றையவர்கள், அதாவது உற்சவ காலத்துக்குரிய பக்தர்கள் என இந்த இடமே பக்தர்கள் மக்கள் கூட்டத்தால நிரம்பி இருந்தது. இந்த திருமணத்திற்குரிய ஜோடிகள் கிராம சேவையாளர் ஊடாக, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதேச செயலகங்கள் ஊடாக தெரிவு செய்யப்பட்டு இங்கே வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் இருந்தும் இந்த திருமண ஜோடிகள் வந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது சாவகச்சேரியாக இருக்கட்டும், கொக்குவில், கோண்டாவில் என பல பகுதிகளிலும் இருந்தும் இந்த இடத்துக்கு திருமணத்துக்கு வந்திருந்தார்கள். இதில் முக்கியமான ஒரு விடயம், ஏற்கனவே நான் சொன்னது போல அந்த சிங்கப்பூரில் இருந்து வந்த தொழில் அதிபர் ஆடைகள் முதல் கொண்டு மாலைகள், அதே சமயத்தில் அவர்களுக்குரிய தாலி 4 கிராமில், அதாவது அரை பவுனில் போடப்பட்டதாக இங்கிருக்கிறவர்கள் பேசிக்கொண்டதை வச்சு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இதை தவிர இவர்களுக்கு திருமணம் முடிந்த பிறகு அன்பளிப்பும் வழங்கப்பட்டது. அது ஒரு கவரில் வச்சு, பணமாக இருக்கலாம், ஒரு கவரில் வச்சு வழங்கப்பட்டிருந்தது.
55, 56, 57, 58, 59 அண்ணா. ஓகே, 60. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. புறணைக்கா கொஞ்சம் நில்லுங்க. 61 விடுங்க, 68 விடுங்க. அண்ணா கொஞ்சம் புறணைக்கா தள்ளி நில்லுங்க. 61 இங்கே வாங்க.
இந்த காணொலியை வெளி மாவட்டத்தில் இருந்து பார்க்குறார்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறார்கள், யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி ஆலயத்தை பற்றி தெரியாத ஆட்களுக்காக ஒரு தகவலை சொல்கிறேன். அதாவது இந்த ஆலயத்தில் பிராமணர்கள் பூசை செய்வதில்லை. அதே சமயத்தில் மந்திரம் ஓதி சமஸ்கிருதத்தில் பூசை செய்யப்படுவதும் இல்லை. பூசை செய்கின்ற பொழுது பூசை செய்பவர் வாய் கட்டி பூசை செய்கிறார். மிகவும் ஒரு தொன்மையான வரலாற்றை கொண்ட ஆலயம் இந்த ஆலயம். இது சம்பந்தப்பட்ட தகவல்களை வேறு ஒரு காணொளியில் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் தருகிறேன்.
ஆச்சியா தெரியவே இல்லை.
தூணுக்கு வெளியில போங்க. அம்மா போம்மா பின்னால நல்ல பிள்ளை. அண்ணா தூணுக்கு வெளியில இருந்தா பிடி விடுங்க. கொஞ்சம் தள்ளி நின்னுடுங்க.
சாதாரணமாக 10-15 கல்யாணங்கள் என்று சொன்னால் சந்நிதி கோவிலே நிரம்பிவிடும். ஆனால் இப்பொழுது 111 பேருக்கு திருமணம் என்று சொல்கிற பட்சத்தில் இங்கே ஏராளமான பக்தர்கள், ஏராளமான கூட்டங்களை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல திருவிழாவுக்கு, அதாவது உற்சவ காலத்துக்குரிய பக்தர்களும் இந்த திருமணத்திற்கு வந்தவர்களும் திருமணத்தை பார்க்க வந்தவர்களும் அதிகம் என்று சொல்லலாம்.
ஐயா, ஒரு இடத்துல இல்லைங்க ஐயா, அங்கேயும் ஓடி தெரியாம.
மாப்பிள்ளை எல்லாரும் கிளம்பி நின்று தான் தாலி கட்டுறது. பொம்பளை அந்த இடத்துல அப்படியே இறக்காம இருக்கும். புதுதானே மணி அடிக்கும் அந்த இடத்துல நீங்க வந்து வளமாக இருக்கக்கூடிய வந்து எழும்பி நின்று தாலி கட்டணும். அதுக்கு மாதிரி ரெடி பண்ணுங்க தாலியை.
சந்நிதியான் சந்நிதியில் திருமணம் என்பது இந்த திருமண தம்பதிகளுக்கு ஒரு பாக்கியம் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த திருமணங்களை செய்து வைத்த இந்த தொழில் அதிபருக்கும் பெரிய ஒரு புண்ணியம் என்று சொல்லலாம். எவ்வாறாக இருந்தாலும் இந்த 111 திருமணங்களையும் காணுவதற்கு எங்களுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. நிறைய யூடியூபர்ஸ் இந்த இடத்துல வந்திருந்தாங்க. இங்கே 111 திருமணங்களை நேர நின்று பார்த்துட்டு வந்திருக்கிறேன். எங்களுக்கும் ஒரு வகையான திருப்தி. எங்களிடத்திலையும் பூக்கள் தந்து இவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதற்கு தந்திருந்தார்கள். மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு என்று சொல்லலாம் இந்த இடத்துல. இவர்கள்தான் அந்த சிங்கப்பூர் குடும்பம். திருமணம் முடிந்த பிறகு புதுமண தம்பதிகளுக்கு அன்பளிப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயம்.
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.